Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து எலக்ட் பிராண்டட் எடுத்திருக்கேன் குலாப் ஜாமுன் மிக்சர். இது வந்து 250 ml. இப்போ நம்ம வந்து குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் குலாப் ஜாமுன் இந்த மாதிரி ஸ்வீட்டில் செஞ்சால் பிடிக்கும் அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏன்னா நம்ம அளந்து எடுக்கும்போது நம்ம சர்க்கரை வந்து இந்த அளவுக்கு தான் நம்ம வந்துட்டு அளவு வச்சு நம்ம எடுக்கணும். அதனால் வந்துட்டு 250 ml வந்துட்டு எனக்கு வந்து மாவு கிடைச்சிருக்கு. அதுக்கு வந்துட்டு நம்ம எவ்வளோ சர்க்கரை சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கப் அளவு சர்க்கரை சேர்க்கணும். இப்போ வந்துட்டு இந்த மாவை வந்துட்டு நம்ம வந்து இடையில இடையில தண்ணி சேர்த்து நல்லா வந்து உள்ளங்கை வச்சு பிசையாமல் விரல்களை வச்சே பிசைஞ்சு விடுங்க. நீங்கள் இதில் வந்துட்டு பால் கூட காய்ச்சி ஆற வச்சு வச்சுருந்தீங்கன்னா அந்த பால் கூட நீங்கள் சேர்த்து வந்துட்டு இதில் சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து தண்ணி சேர்த்து தான் இன்றைக்கி வந்துட்டு மிக்ஸ் பண்ணுறேன். ஒரே அடியாக தண்ணி சேர்த்துடாதீங்க. தண்ணி சேர்த்து சேர்த்து விரல்களாலேயே பிசைஞ்சிக்கோங்க. உள்ளங்கை வச்சு ப்ரெஷ் பண்ணாதீங்க, ரொம்ப ஹார்டாகிடும் மாவு. இதுதான் நம்ம வந்து அப்போ தான் நம்மளுக்கு குலாப் ஜாமுன் விரல்களை வச்சு பிசைஞ்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு குலாப் ஜாமுன் ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். அதனால் இடையில இடையில தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா விரல்களை பயன்படுத்தி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க மாவை. ஞாபகம் வச்சுக்கோங்க, விரல்களை வச்சு மட்டுமே பயன்படுத்துங்க. உள்ளங்கையை வச்சு அழுத்தி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா குலாப் ஜாமுன் வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஒரு சில இடத்துல மாவாக இருக்கிற மாதிரியே தெரியும். அது வந்து அழுத்தி பிசைஞ்சோம் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி விரல்களை பயன்படுத்தி செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு வச்சுருங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். நம்ம வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நம்ம வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்தோம் இல்லைங்களா, 250 ml. இப்போ இது வந்து நம்ம 2 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இது 500 ml சர்க்கரை. இது வந்துட்டு இப்போ வந்துட்டு எந்த கப்பால் சர்க்கரை எடுத்தோமோ 2 டம்ளர், அதே சர்க்கரையை அதே மெஷரிங் கப்பால் 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்துட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். வெயிட் பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்துட்டு நல்லா கொதித்து பொங்கி வர மாதிரி கொதித்து வரும். அந்த ஸ்டேஜே போதுமானது. நம்ம கையில் வந்து தொட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிசு பிசு தன்மை வரும். அந்த ஸ்டேஜுக்கு இருந்தால் போதுமானது. ரொம்ப வந்து கட்டியாக வந்து இது பண்ண தேவையில்ல. அந்த அளவுக்கு நல்லா இருக்கட்டும். இப்போ இதில் வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன் நான். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை மூடி போட்டு வச்சுட்டு நம்ம பக்கத்தில் உருண்டை பொரிச்ச மாவு வந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா. நீங்கள் வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தொட்டு பாருங்கள், பிசு பிசுப்பான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அது வந்து போதுமான அளவு. இப்போ நம்ம இதில் வந்துட்டு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம உருண்டை பொரிச்சிக்கலாம். இதில் வந்துட்டு கையில் வந்துட்டு எண்ணெயோ இல்லை நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவை எந்த சைஸில் குலாப் ஜாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸுக்கு நம்ம வந்து உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம்.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இதில் வந்து அழுத்தம் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து ப்ரெஷ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து விரிசல் இல்லாத குலாப் ஜாமுன் வந்து கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா ப்ரெஷ் பண்ணி அழுத்தி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்ல ஒரு அழகான வந்திருக்கு. இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் உருண்டை பிடிச்சிக்கோங்க. எல்லா மாவும் உருண்டை பிடிச்சிக்கலாம். எனக்கு வந்து 25 உருண்டை வந்திருக்கு ஸ்மால் சைஸில். இப்போ இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு எண்ணெய் வந்துட்டு சேர்த்து கூட எண்ணெய் கூட கொதிக்க வச்சுக்கலாம். நான் வந்துட்டு இப்போ நெய்யில் தான் இதை பொரித்து எடுக்கிறேன். நீங்கள் எண்ணெய் வேணாலும் சேர்த்து இதை பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்துட்டு ஏற்கனவே சர்க்கரை பாகு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 hour 1 hour 2 hours வந்துட்டு ஊற விடுங்க. ஊற வச்சுட்டு எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப சாஃப்டாக நம்மளுக்கு குலாப் ஜாமுன் வந்து கிடச்சிரும். இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.